ஐங்கரனே ஐங்கரனே ஆனைமுக பிள்ளையாரே சப்பாணி பிள்ளையாரே ஒரு பாதம் தஞ்சமையா மூல பரம்பொருளே முசிக வாகனரே முக்கண்ண தன் மகனே முன்னாடி வருமையா. வெத்தலைய கையில் எடுத்து மஞ்சளிலே தான் பீடித்தான் மத பூஜை உனக்கு அளித்தான் வந்தருள வேணுமையா. வனிக்கல வாணியம்மா வாய்மலாரோ தேவியம்மா சக்தி கலை வாணியம்மா கதிமுகானா தேவியம்மா வெண்தாமரை உடையவளே வேந்தனுக்கு அம்மா பரியாளே. தங்க காவடிகள் ஆடி வருது தணிக மலையிலே, முத்து காவடிகள் ஆடி வருது முருகன் கோவிலிலே, பால் காவடி ஆடி வருது பழனி மலையிலே. பலகன தான் அழைத்தோம் இந்த வேளையிலே, சிவ பலகன தான் அழைத்தோம் இந்த வேளையிலே. தப்பு முழங்க மலை ஊரங்கநாதா தனியெல்லாம் போட்டு மலை ஸ்ரீரங்கநாதா நாம தரித்த மலை ஊரங்கநாதா நாராயணர் வாழும் மலை ஸ்ரீரங்கநாதா அலமேலு மங்கையுடன் அலமேலு மங்கையுடன் ஹரிராம வாருமையா. ஐவருடைய அம்மா பத்தினியே அலங்கார அம்மா திரௌபதியே கடல அம்மா சென்றவரை நாடால அம்மா வைத்தவளே பரதமோ அம்மா உன்னாலே படுகலமோ அம்மா பின்னாலே. ஐவரையே அம்மா காத்தது போல் அடியாரே அம்மா காத்தருள்வாய். மாமதுர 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 வீரா தென்மதுர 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 வாச்சா மாமதுர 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 வீரா தென்மதுர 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 வாச்சா கோழி முட்டை கண்ணழகா மாமதுர வீரா கோடாலி பல்லழகா தென்மதுர வாச்சா. அம்மா செங்கல்பட்டு செங்கல்பட்டு மணப்பாகம் அமர்ந்தாரு அமர்ந்தாரு ஆற்றுங்கர அம்மா ஆத்தங்கர அம்மா மீதி நீலே அம்மா பதிபோட்டு அம்மா அமர்ந்தவளே அம்மா காலம் காலம் தங்கையம்மா அம்மா அஞ்சு ரெண்டும் அம்மா ஏழு பேரும் அம்மா ஒரு குலத்து அம்மா நீராடி அம்மா உத்தமியே அம்மா வந்தருள்வார். அம்மா அந்தரி சுந்தரி வேத பார்வதி அங்காள தேவி அகில உலகம் காக்க நாயகி அம்மா கருத்த தடையை விரித்து கொண்டாளாம் அங்காள தேவி காளியை போல் ரூபம் கொண்டாளாம். அம்மா ஊர்காவல் ஊர்காவல் உள்ளவளே அம்மா உத்தமியே தமியே வாங்கலம்மா. அம்மா நாடு காவல் அம்மா உள்ளவளே அம்மா நாயகியே அம்மா வாங்கலம்மா. அம்மா உத்திரவு உத்திரவு இல்லாமலே அம்மா சிட்டெரும்பு சிட்டெரும்பு நாடாதம்மா. அம்மா அடி அளந்து அம்மா இல்லை கட்டி அம்மா அண்ணன்மாரை அம்மா காவல் வைத்தாய். அம்மா தெற்கலந்து அம்மா இல்லை கட்டி அம்மா தேவர்களே அம்மா காத்தருள்வாய்.